நம்முடைய பாரம்பரியமான வர்மக்கலை இருக்கக்கூடிய அதிமுக்கியமான ரகசிய பயிற்சியான நோக்கு வர்ம பயிற்சி. இந்த நோக்கு வர்ம சிகிச்சை பயிற்சி தான் கொடுக்க போகிறோம். அதாவது ஒருவரை கண்களால் பார்த்தே அவங்களுடைய நோய்கள் அனைத்தையும் குணப்படுத்த முடியும். அந்த பயிற்சி வந்து அடுத்த மாதம் நம்ம சொல்லித்தரலாம் அப்படின்ட்டு இருக்கோம். அடுத்த மாதம் ஏழாம் தேதி, அதாவது ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்னைக்கு வந்து சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். இந்த பயிற்சி வகுப்பு அப்படிங்கிறது ஒரு நாள் தான் இருக்கும். காலையில் ஒம்பது மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும். அன்றைய தினம் நயன தீட்சை, அப்புறம் வந்து நோக்கு வர்ம உபதேசம், இந்த ரெண்டு இருக்கும். இந்த பயிற்சி நீங்கள் எடுத்துக்கிட்ட அடுத்த நாள்லேருந்தே நீங்கள் சிகிச்சை கொடுக்கலாம். பக்கத்தில் இருக்கிறவங்க கொடுக்கலாம், தூரத்தில் இருக்கிறவங்க கொடுக்கலாம், யாருக்கு வேண்டுமானாலும் சிகிச்சை கொடுக்க முடியும். இதை பற்றின விவரங்கள் உங்களுக்கு முழுமையாக தெரியணும் அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரில் இந்த மாதிரி நோக்கு வரும் பயிற்சிக்கு வரணும்னு மெசேஜ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு முழுமையான விவரங்களை நாங்கள் அனுப்பி தருவோம். நல்லது, நன்றி, மகிழ்ச்சி.